சொல்லுங்க சார், நீங்க கமல் சாரோட தீவிர ரசிகர்னு வர சொன்னாங்க, படம் எப்படி சார் இருக்கு?
கமல் சாரோட ரசிகன் நான்.
ஆ
படம் வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஆ
ஆனால் இந்தியன் ஒன் அளவுக்கு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணல.
எங்க கிடையாது, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
இந்தியன் டூ ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஏன்னா கமலோட ரசிகரே நீங்க வந்து ஒரு வாட்டி தான் பார்க்கலாம், ரொம்ப ஒரு மாதிரியா சோகமா சொல்றீங்களே.
கரெக்ட், அந்த எக்ஸ்பெக்டேஷன் நிறைய வச்சுட்டு வந்தோம்.
ரொம்ப ஆசைப்பட்டு வந்துட்டோம்ல, அதனாலதான்.
ஆ ரொம்ப ஆசைப்பட்டு வந்தீங்களா மேடம்?
ஆமாங்க.
ஆசைய நிறைவேறிச்சா?
ஆ, நல்லா நிறைவேறிடுச்சு.
நிறைவேறிச்சா?
ஒன் அளவுக்கு இல்ல ப்ரோ.
ஒன்னு அளவுக்கு இல்ல.
எக்ஸ்பெக்டேஷன் வந்து
இப்போ உட்காந்து நீங்க சன் டிவில போட்டா கூட நாங்க இந்தியன் ஒன் பார்ப்போம், இந்தியன் டூ பார்க்க மாட்டோம்.
ஆ இந்தியன் ஒன்னு ரீ ரிலீஸ் பண்ணாலே பாக்குறாங்க,
ஆ, அது பார்ப்போம் கண்டிப்பா.
கண்டிப்பா
இதை பாப்பாங்களா அப்படி?
இப்போ திருப்பி போக சொன்னாலும் பார்ப்போம். இல்லைங்க,
அப்படியா? ஏன்னா கமல் வந்து அஞ்சாறு கெட்டப்ல வர்றாப்புல.
வராரு.
ஆ
கெட்டப் கொடுத்துருக்காங்க.
ஓகே,
ஆ
பட் ஸ்டோரி அது அதுக்கான ரீசனிங் அதெல்லாமே வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இந்தியன் டூல வந்து ஃபர்ஸ்ட் இந்தியன் ஒன்ல வந்து ரீசன்லாம் இருந்தது, அவர் எதுக்கு வந்து திரும்ப அந்த வர்மக்கலை வந்து யூஸ் பண்றாரு அப்படின்ட்டு.
அதாவது
பட் இங்க வந்து ரீசனிங் வந்து சரியா வந்து கொடுக்கல.
அதுல எல்லாமே இருந்ததுப்பா, காமெடி எல்லாமே இருந்துச்சு இதுல.
இதுல
இல்ல,
அதுல எல்லாமே இருந்துச்சு, இதுல ஒண்ணுமே இல்ல.
எல்லாமே இருந்துச்சு.
இல்ல எப்பவுமே சங்கர் சார் படத்துக்கு வந்து ப்ரமோஷன் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த படத்துக்கு வந்து ஏகப்பட்ட ப்ரமோஷன் பண்ணாங்க
அதான் நிறைய ஹைப் கொடுத்து கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாயிடுச்சு.
பண்ணாங்க.
அந்த எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு
மேபி தெரியல, பார்ட் த்ரீல ஏதாவது சேஞ்ச் இருக்கும்.
ஒருவேளை இந்த மாதிரி
பார்ட் த்ரீ லீட் கொடுத்துருக்காங்க,
பார்ட் த்ரீயோட லீடு கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஆ
அதுல.
பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
அந்த எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுக்கு.
அது பார்க்கலாம், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தம்பி படம் எப்படி இருக்கு?
எடுக்காமலே இருந்திருக்கலாம். உண்மையாலே எடுக்காமலே இருந்திருக்கலாம். ஐயோ பா, வந்துடாதீங்க.
என்ன ஆச்சு?
ரொம்ப மொக்கச்சி.
ரொம்ப மொக்கையா?
ரொம்ப ஃபேஸ்புக் மூணு மணி நேரம் ஃபேஸ்புக் பார்த்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளவுதான்.
என்னங்க அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க, மொக்கைங்கிறீங்க. மூணு மணி நேரம் ஃபேஸ்புக் பார்த்த மாதிரி இருக்கா? அவ்வளவு மொக்கையாவா இருக்கு?
அவ்வளவுதான் இருந்துச்சு, அவ்வளவு மொக்கையா தான் இருந்துச்சு.
கமல் சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு? ஆறு கெட்டப்ல வராரு.
ஐயோ, வச்சு செஞ்சுட்டாங்க.
நல்லா இருக்கு சார்.
ஆ யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
ஆ, எல்லாரும் ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. ஆனா உண்மையா இந்தியன் திருப்பி வரணும், நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
இல்ல இந்தியன் ஒண்ணு மாதிரி இருக்கா இல்ல அதோட நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சார்.
கமல் சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு? நான் இருபது வருஷம் கழிச்சு.
ஆ, அது சூப்பரா இருக்கு. எல்லாரும் ஆக்டிங்கும் நல்லா இருக்கு.
சித்தார்த்
சித்தார்த்தும் சூப்பரா இருக்கு.
நிறைய பேர் படம் வந்து மொக்கையா இருக்குன்றாங்க.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல.
ஆ
இந்தியன் ஒன்னு ஈக்குவலா தான் இருக்கு. தேர்டு இன்னும் நல்லா இருக்கும்.
பார்க்கலாம் ப்ரோ, ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஒரு வாட்டி பார்க்கலாம். இந்தியன் ஒண்ணு பார்த்துருப்பீங்களா? அத மாதிரி இருக்கா இல்ல அதோட டிஃபரெண்டா இருக்கு?
ஆ பார்த்தேன். இந்தியன் ஒன் இதோட நல்லா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
அப்ப இது நல்லா இல்ல,
நல்லா இருக்கு, ஒன் அளவுக்கு வரலன்னு தான் தோணுது.
ஒன்னு அளவுக்கு வரல.
ஆமா
இல்ல அப்ப வந்து டெக்னாலஜிஸ் கிடையாது, இப்ப நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு.
ஆமா, ஆனா ஒன்னு கொஞ்சம் பார்க்க நல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
ஆ
இப்போ டூ அதை விட நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தேன். பட் ஓகே, நல்லா ஓகே, நல்லா இருக்கு. ஸ்க்ரீன் பிளே நல்லா எடுத்திருக்காங்க.
ஆ
ஆனா கதை வயசு ஒண்ணு நல்லா இருந்துச்ச மாதிரி இருந்துச்சு.
இல்ல ஒரு படம் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருந்தது, பார்க்கலாம் ஒரு வாட்டி கண்டிப்பா.
நல்லா இருக்கு, பார்க்கலாமா?
ஓகே, அவ்வளவுதான்.
கமல் சாரோட ஆக்டிங்
ஓகே தான், எதிர்பார்த்த மாதிரி இல்ல, அவ்வளவுதான்.
இல்ல இந்தியன் பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தோம், ஆனா அந்த லெவல் இல்ல இது, அவ்வளவுதான்.
இந்த வணக்கம் பிரதர், படம் எப்படி சார் இருக்கு?
வணக்கம் சொல்லுங்க. படம் ரொம்ப சுமாராக தாங்க இருக்கு.
சுமாரா தான் இருக்கா? என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
சுமாராக தான். ஆஹ் நல்ல எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் படம் பார்த்தோம், எதிர் எதிர்பார்த்து எதிர்பார்த்து வந்தோம். பட் இது அது ஆக்ஷன்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. பட் ஆனால் ஒரு ஒரு எழுபது வயசு ஆள் ஒரு பண்ற மாதிரியோ இல்லை அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஆ
திடீர் திடீர்னு கெட்டப் மாத்துறாரு. பட் ஆனா அந்த கெட்டப்புக்கு உண்டான அந்த ஸ்கிரீன்ல அந்த அந்த அதுக்கு தேவை இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. சும்மா ஒரு கெட்டப்ஸ் நிறைய போடுறாரு.
தேவையில்லாம கெட்டப் மாத்திருக்காங்க.
பட் அந்த சீனுக்கு அது தேவையானா தேவையில்லை. ஸோ அவர் கமல் சார்னா ஒரு ஒரு பத்து பத்து கெட்டப் போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு இதுக்கு போட்ட மாதிரி தான் இருக்கு.
ஓ, இந்தியன் ஒண்ணு பார்த்திருப்பீங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு டிஃபரெண்ட் இருக்கு?
அந்த மாதிரி தான் இருக்கு. ஆமா, ஆ அதுக்கு ஒரு நீங்க நூறுக்கு தொண்ணூத்தொன்பது மார்க் கொடுக்கலாம் அப்படின்னாக்கா இதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம், அவ்வளவுதான்.
நாற்பது மார்க் தான் கொடுப்பீங்களா? சங்கர் சார் வந்து கமல் சார் வச்சு மொக்க பண்ணிட்டாருன்றீங்களா?
தெரியல, மேபி இந்தியன் த்ரீல இதுக்கெல்லாம் ஒரு இது இருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு பர்சனலா எனக்கு இந்த படம் பிடிக்கலங்க, எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான்.
உங்களுக்கு பிடிக்கல.
மற்றபடி மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல.
அனிருத்தோட மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக்ல அந்த ஒரு பாட்டு நல்லா இருக்குங்க, அந்த கதறல் பாட்டுன்னு போட்டிருக்காரு இல்லையா, அது நல்லா இருக்கு. பட் அதாவது பிஜிஎம்லாம் வந்து ஒன்றும் பெருசா மனசுல நிக்கல, பெருசா இல்லை, எனக்கு பிடிக்கல.
பெருசா இல்ல. இப்போ போன படத்துல வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருப்பாரு, டாப்ல இருந்துச்சு.
ஆமாங்க, அது அது வேற லெவலுங்க. அது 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 என்ன சொல்றது, அது எங்கேயோ இருக்கு.
ஆ,
அதுல ஒரு பாதி ஒரு கால்வாசி கூட இதுல இல்லை அந்த மியூசிக்லாம்.
கொடுத்த காசு ஒருத்தா இல்லையா?
இல்லைங்க, இல்லை,
கொடுத்த காசு ஒருத்த இல்ல. மூணு மணி நேரத்துக்கு ஒருத்தா இல்லையா?
மூணு மணி நேரத்துக்கு வரது இல்லை படம் வந்து.
ஆ,
அது நமக்கு ரொம்ப ரொம்ப போரா தான் போகுது, எப்போ முடியுன்ற மாதிரி அது ஒரு சூழ்நிலை வந்துடுது.
எப்ப முடியுன்ற அளவுக்கு வந்துருதா ரேட்டிங்?
ஆமா, அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த லாஸ்டா ஒரு லீட் கொடுக்குறாங்க இந்தியன் த்ரீக்கு, அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு.
ஆ,
ஏன் அந்த மாதிரி எதுவுமே இதுல வரல? ஏன்னா இதை பார்க்கும்போது ரொம்ப அவருக்கு மேக்கப் ஆர்டிஃபிஷியலா போட்ட மாதிரி தெரியுது. இந்தியன் ஒன்ல அந்த மாதிரி தெரியாது. அவர் ஒரு வயசானவர் என்ன பண்றாரு அதெல்லாம் தெரியும். பட் இதுல வந்து ஒரு ஏதோ ஒரு மேக்கப் ரொம்ப சுமாரா இருக்கு, அந்த டைலாக் சுமாரா இருக்கு, அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து ஏதோ பண்ணி இது பண்ண மாதிரி தான் இருக்கு. பட் படத்துக்கு எதுக்கும் பில்டப் மட்டும் தான் நிறைய இருக்கு.
ஓ, ஒன்லி பில்டப் மட்டும் தான் இருந்திருக்கு படத்துல. படம் வேஸ்ட்.
படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ரேட்டிங் கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்க?
ரேட்டிங் பத்துக்கு ஒரு அஞ்சு கொடுக்கலாங்க. நான் பத்துக்கு அஞ்சு தான் கொடுப்பேன்.
பத்துக்கு அஞ்சா?
என்ன ஏன்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியன் இது.
Thank.
மேபி மற்றவங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருக்கலாம், எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான்.
ஆ படம் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பரா இருக்கா?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு பிரதர்?
கமலஹாசன் ஆக்டிங் தான்.
கமல்ஹாசன் ஆக்டிங்.
ஆ
சித்தார்த் நடிச்சிருக்காரு.
இல்லை, அவரும் சூப்பராக நடிச்சிருக்காரு. பட் கமல் ஆக்டிங் தான் நல்லா செம்மையாக நல்லா.
படம் பார்க்கலாமா?
ஆ ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஒரு வாட்டி பார்க்கலாம். நிறைய பேர் மொக்க அப்படின்றாங்களே.
ஸ்லோவாக தான் போகுது, பட் கமல்ஹாசனுக்காக பார்க்கலாம்.
படம் ரொம்ப சுமாரா இருந்ததுங்க. பார்ட் த்ரீக்கு நல்லா லீட் கொடுத்துருக்காங்க. பார்ட் த்ரீ பார்க்கலாம்.
ஆ,
சாங்ஸ் வந்து சொன்ன மாதிரி அனிருத் சாங்ஸ் பெப்பியா இருக்கு. இந்தியன் டூக்கு தேவையான்னு கேட்டீங்கன்னா தெரியல. பிளாஷ்பேக் எதுவும் கிடையாது. sjsurya ஒரு மூணு நாலு சீன்ல தான் வராரு. சோ சுமாரா இருக்குங்க. தூக்கம் வந்துச்சு. நான் ரொம்ப ஒரு மாதிரி சில இடத்துல ரொம்ப கிரிஞ்ச் பண்ற மாதிரி இருந்தது.
என்னங்க அனிருத் மியூசிக்ல தூக்கம் வந்துச்சு வேற சொல்றீங்க?
அனிருத் மியூசிக் ரெண்டு மூணு பாட்டு பாட்டு தானே வருது. எனக்கு இந்த படத்தோட ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இல்ல. நல்லா இருந்தது சாங். இந்தியன் ஒன்னோட கம்பேரிசனோட வரும்போது அது சாங் என்ன பெருசா எனக்கு பிடிக்கல.
சங்கர் சாரோட பிரம்மாண்டம் எங்கேயாவது தெரியுதா?
சாங்ல ஒரு சாங்ல செம்ம பிரம்மாண்டமா இருந்தது. அதை தவிர்த்து எனக்கு வேற எதுவும் தோணல.
கமல் சாரோட ஆக்டிங் இல்ல ஆறு கெட்டப்ல வராருலங்க, ஆறு கெட்டப் தேவையா?
நல்லா இருக்கு. இல்ல கெட்டப் நல்லா தான் இருக்கு. அவருக்கு அந்த கெட்டப் அவர் அவர் அவருக்கு நான் தனியா ஒரு இது இருக்கு, அதனால நல்லா தான் இருக்கு.
ஆ, இல்ல கமல் சாரே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, தேர்ட் இந்தியன் த்ரீ தான் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
இல்ல இந்தியன் த்ரீக்கு தான் நானும் வெயிட் பண்ணிருக்கேன். தெரிஞ்சுதான் வந்து படத்துக்கே வந்திருக்க மாட்டேன்.
இப்ப ஏஆர் ரஹ்மான் ஃபர்ஸ்ட் படத்துல பண்ணியிருந்தாரு, இதுல வந்து அனிருத் பண்ணிருக்காரு. எது நல்லா இருந்துச்சு மியூசிக்?
ஏ ரகுமான்.
ஏ ரஹ்மான்.
இல்ல, கரெக்டா சொல்லிடுவாங்க ஏ ரகுமான் தான் கன்ஃபார்மா.
ஆ
ஆனா இப்ப இப்போதைக்கு பார்த்தா அனிருத் தான் tamilcinema வை காப்பாத்திட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு ஏதோ கம்மியான மாதிரி இருக்கு அனிருத் மியூசிக்.
கம்மியான மாதிரி இருக்கு. இல்ல சங்கர் சார் வந்து உருட்டி எடுத்து வேலையை வாங்கிடுவாரு நாங்க, அப்ப இதுல வேலை வாங்கலையா?
ஆஹ் அதுதான் அவர் அப்படியே விட்டுருந்தா அனிருத் அவரோட மியூசிக்கே பக்காவா கிளாஸா முடிச்சிருப்பாரு.
ஓ, அவர் ரொம்ப கொடுமைப்படுத்தி மீசி மொக்க பண்ணிட்டாருன்றீங்களா?
அப்படி சொல்றீங்க.
ரொம்ப லேகா இருந்துச்சு சாங், ரொம்ப சட்டிலா இருந்துச்சு. அந்த high pitch, Anirudh high pitch song side.
படம் எப்படி இருக்கு டோட்டலா?
டோட்டலா டென் டென்னுக்குன்னு வச்சுக்கிட்டா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி கொடுக்கும்.
Indian த்ரீக்கான லீட், டூக்கான இல்லை. டூ வந்து பில்டப், த்ரீக்கான லீட் இது, அவ்வளவுதான்.
ஓகே, ஒரு நிமிஷம் அப்படியே வருவாங்க. சொல்லுங்க பிரதர்.
அதான் இந்தியன் டூ வந்து த்ரீக்கான லீடு தான்.
ஆ
த்ரீன்னு த்ரீக்காக ஒரு ஸ்டார்ட் தான் டூ. டூ வந்து ரொம்ப ஜ- இழுத்து அப்படி மொக்கையா முடிச்சிருக்காங்க. த்ரீக்கான லாஸ்ட் நல்ல லீடு முடிச்சிருக்காங்க.
அப்போ த்ரீ தான் நல்லா இருக்கும், டூ நல்லா இருக்கான்றீங்க.
த்ரீ, ஆமா, த்ரீ நல்லா இருக்கு. ஏன்னா கமல் சாரே இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, நான் த்ரீக்கு தான் நான் ரொம்ப வெயிட் பண்றேன்னு. த்ரீ தான் பார்த்தேன்.
இல்ல கமல் சார் சொன்னனால நீங்க வந்து வெயிட் பண்றேன்னு நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்ல, கமல் சார் வந்து அதை சொன்ன டூவை தவிர நான் த்ரீக்கு தான் நிறைய வெயிட் பண்றேன்னால அதுக்கேற்ற மாதிரி தான் மூவியும் வந்துச்சு. த்ரீக்காக தான் அடுத்து இன்னொரு ஏதோ புது கேரக்டர் வர மாதிரி லீடு வச்சு முடிச்சிருக்காங்க.
டூ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
<laughs> நோ,
உங்களுக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே பிடிக்கலையா? உங்களுக்கு மட்டும் பிடிக்கலையா?
இல்ல, தேட்டரே ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் எவ்வளவு ஷவுட்டிங் இருக்கும், ஷவுட்டிங் இருக்கணும்.
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோனா இப்படி இருக்கணும்னா ரொம்ப ஓவரா கத்திட்டு அந்த மாதிரி நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தோம்.
அது மாதிரி ஒரு சீன்.
ஆ
மாஸ் சீன்ஸ் எல்லாம் இருக்கு, ஆனா அந்த மாஸ் சீன்ஸ் எல்லாம் ப்ரெடிக்டபிளா முன்னாடியே வந்துடுறதுனால கத்தவும் இல்ல, எல்லாம் தூங்கிட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃபீல்.
இல்ல மாஸ்க் காட்டுறேன் மாஸ்க் காட்டுறேன் லூஸ் தனமா காட்டி வச்சிட்டாங்கன்றீங்களா?
அப்படி சொல்ல, லைட்டா லைட்டா.
லைட்டா.